நம்ம வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருக்கால அஞ்சலி.
ஆமா.
அந்த அஞ்சலி தாண்டா மாப்ள என் கனவு காதலி.
இப்ப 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 ஏதோ பேர் சொன்ன, என்ன பேர்? அஞ்சலியா?
என்னடா பண்ற?
இல்ல, நீ சொன்ன நிஜமா இருக்க கூடான்றக்கா கிள்ளி பார்த்தேன்.
ஏன் நிஜமா இருக்க கூடாது? அந்த அஞ்சலி தான் என் கனவுல இத்தனை நாளா வந்துகிட்டு இருந்த என் கனவு தேவதையே அந்த அஞ்சலி தான்.
ஏய், அவ எப்படிடா உன் கனவுல வந்திருப்பா?
அட ஆமாண்டா, என் கனவுல பல தடவை அவதாண்டா வந்திருக்கா. அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய், காதுக்கு பின்னாடி மச்சம், இதெல்லாம் தனித்தனியா பார்த்ததுனால என்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனா அப்புறம் 2-3 விஷயம் கனவுல வேற வேற நடந்துச்சு. கடைசியில பார்த்தா அவதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஏய், நான் கூட குடிச்சிருக்கேன், ஏதோ போதையில உளர்றேன். நீ தண்ணியே அடிக்காம ஏன்டா இப்படி உளர்ற?
டேய், நான் உளரவே இல்லடா, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த அஞ்சலி தான் என் கனவு தேவதை.
ஏய், எப்படிரா, எதை வச்சு அஞ்சலி தான் உன் கனவு தேவதைன்னு கண்டுபிடிச்ச?
என்ன தெரியுமா மேட்ரு? நாங்க அந்த இடத்துக்கு போயிருந்தோமா, இவ்வளோ நடந்திருக்கு. இதுக்கு மேல அந்த அஞ்சலி தான் என் கனவு தேவதைன்னு எப்படா நம்பாம இருக்க முடியும்? ஏய், அங்கே என்ன திரும்புற?
இருடா, மைண்ட் வாய்ஸ் போட்டுக்கிறேன்.
ஆ, போட்டுக்க போட்டுக்க.
என்ன சொல்றான் இவன்? ஒருவேளை இவன் சொல்ற மாதிரி அஞ்சலி தான் இவனோட கனவு காதலியா? அப்ப அஞ்சலியை தான் இவன் கல்யாணம் பண்ணிக்க போறானா? ஆஹா, இவன் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டானா நம்ம கமிஷன் வாங்கின விஷயம்லாம் இவனுக்கு தெரிஞ்சு போயிருமே. அப்புறம் நம்மளை போட்டு மாற்று மாற்றுன்னு மாற்றுவானே.
என்னடா யோசிச்ச?
இல்லை, அது வந்து அஞ்சலி வந்து உன் கனவு காலியா இருக்கு வாய்ப்பே இல்லைடா. நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
ஏய், உன்னை இன்னொரு தடவை இப்படிலாம் பேசுனா கொலையே பண்ணிடுவோம் உன்னை, பாத்துக்க.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, அஞ்சலி என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் வேலை பார்க்குற பிள்ளை. நம்ம வீட்டில் வேலை பார்க்குற பிள்ளைய உன் கனவு காதலின்னு சொன்னேன்னா ஊர்க்காரங்களா அந்த பிள்ளை கூட நீ ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்க மாட்டாங்களா?
ஆ, ஏய், அவங்க கிடைக்கிறாங்க ஊருக்காரங்க அது இதுன்ட்டு. எவன் என்ன நினைச்சா எனக்கு என்னடா? என் கனவு தேவதை அஞ்சலி தான். அவ வேலைக்கார பொண்ணா இருந்தா வேற என்னவா இருந்தா எனக்கு என்ன? அவ தான் என் கனவு தேவதை. என் கனவு தேவதை இருக்கால்ல, அவளோட கண்ணு இருக்கே கண்ணு, அவளோட மூக்கு இருக்கே மூக்கு, அவளோட வாய் இருக்கே, அவ காது, அவ காதுக்கு பின்னாடி ஒரு மச்சம் இருக்கே, அத பார்த்தா அழகு. ஐயோ ஐயோ. ஏய் ஏய் ஜிலேபி, டேய்.